ஒருவர் ஜாதகத்தில் எப்போ பார்த்தாலும் அப்பாவோட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, புரிஞ்சுக்கிட்டவே மாட்டாங்க அப்பாவை. எப்படி இருந்தால் இப்படி நிகழும்? வீமகவி பாடல் எண் நூற்றி மூன்று. சேய் புதனிருவர் ஒன்றாய் சேர்ந்தவர் ஏழில் நிற்க, காய்தலாம் தகப்பனோடைய கலகம் என்னாலும் சண்டை, மாய்தலாம் நாலாம் ராசி வந்திட மகவும் மட்டாம், ஆய்கவே சனிதான் சேயிர் ஆயுசு விருத்தியாமே. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் செவ்வாயும் புதனும் சேர்ந்திருந்தால் ஜாதகர் தன் தந்தையுடன் என்னாலும் கலகத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பார். அதே சமயம் செவ்வாய் புதன் சேர்க்கை லக்னத்திற்கு நாலாம் இடத்தில் இருந்தால் ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் அவ்வளவா எளிதாக கிடைப்பதில்லை. அவர்களோடு சனி பகவானும் சேர்ந்தால் நாலாம் இடத்துல செவ்வாய் சனி பகவான் புதன் பகவான் தான் ஆயுள் அதிகங்கிறார் வீமகவி. ஏழாம் இடத்தில் இந்த செவ்வாயும் புதன் இருவர் இருக்கிற பொழுது இருவரில் ஒருவர் ஒன்பதாம் அதிபதி தொடர்பு பெற்றுவிட்டால், சூரியன் சம்பந்தம் பெற்றுவிட்டால் கண்டிப்பாக அந்த திசாபுத்தி காலங்களில் தந்தைக்கு மகனுக்கு தீராத உளப்பகை உள்ளப்பகை பனிபோல படர்ந்தே இருக்கும்.